பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறின் புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பின் இரண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரலில் நீலகிரி மாவட்டம் கோடநாட்டில் உள்ள அவரது எஸ்டேட் பங்களாவில் கொலை கொள்ளை சம்பவம் நடந்தது. சிபிசிஐடி போலீசார் விசாரிக்கின்றனர். நீலகிரி மாவட்ட முதன்மை அமர்வு கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இச்சம்பவத்தில் தீபு, சதீஷன், சந்தோஷ் சாமி உள்ளிட்ட பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி, Sasikala, இளவரசி, சுதாகரன், அதிமுக நிர்வாகி சஜீவன், அப்போதைய collector, S P, estate manager Natarajan ஆகியோரிடமும் விசாரிக்க வேண்டுமென மாவட்ட முதன்மை கோர்ட்டில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் முறையிட்டனர். மேனேஜர் நடராஜனிடம் மட்டும் விசாரிக்க அனுமதி தரப்பட்டது. இதனை எதிர்த்து ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தனர். நீதிபதி வேல்முருகன் விசாரித்தார். பழனிசாமி தற்போது முதல்வராக இல்லை. அவரையும் Sasikala உள்ளிட்ட அனைவரையும் இந்த வழக்கில் விசாரிக்கலாம் என நீதிபதி உத்தரவிட்டார். நீலகிரி கோர்ட் அளித்த உத்தரவை ரத்து செய்தார்.